மாந்திரிகம் என்பது ஒரு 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 பாம் தான். அதை வச்சு நீங்கள் பாறையும் உடைக்கலாம், இன்னொருத்தர் வீட்டு கூரையும் உடைக்கலாம், அந்த மாதிரி தான்.
Oh my God.
So அப்போ நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்கிறது தான் உங்களுடைய உன்னத. ஒரு கலை என்பது மனித குலத்திற்கு பயன்படும் போது தான் அதனுடைய முழுமை வடிவம் பெறுகிறது என்பதை நம்புபவன் நான். சாத்தன், சேத்தன், அது சாத்தன்கிற வார்த்தையிலேருந்து வந்தது தான் சேத்தன்.
சேத்தன். ம் ம்
அப்போ இந்த சாத்தன் அப்படின்னா வந்து பெரியவர் என்று பொருள். குட்டியாக இருக்கக்கூடிய பெரிய கருத்துக்களை சொல்லக்கூடியவர் குட்டி சாத்தன். அதை நம்ம வந்து குட்டி சாத்தான்னு மாற்றி பேயாக்கி விட்டால் அது நம்ம ப்ராப்ளம்.
ஆ
ஆக்சுவலாக அது வந்து சாத்தான் கிடையாது, சாத்தன். எங்கள் கா என் புருஷன் வந்து கள்ளக்காதல் வச்சிருக்காரு காப்பாற்றுங்க, என் புருஷன் குடிகாரன் காப்பாற்றுங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வராங்க. அத்தனை பேருக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் பாதித்து எத்தனையோ ஆயிரம் குடும்பங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறத பார்க்குறோம். விஷ்ணுமாயாவால் நிறைவேறாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா, விஷ்ணுமாயாங்கிற சக்தி யூஸ் பண்ணி அவருக்கு வர வேண்டிய பாசிட்டிவ் விஷயங்கள், அதாவது வந்து வருமானம், அவருக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட்டு, அவருடைய எதிர்காலம், அது எல்லாத்தையும் ப்ரீபோன் பண்ணி சீக்கிரமாக அவர் கிடைக்க வைக்கிறோம்.
ம்
ஸோ நல்லதும் பண்ணுறோம், கெட்டது ரெமிடியலும் பண்ணுறோம்.
ஓ
ரெண்டும் நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய உலகமெங்கும் கிளைண்ட்ஸு, வேர்ல்டு ஃபுல்லாக எனக்கு வந்து உலகமெங்கும் மொத்தமாக இருபத்தி நாலாயிரம் பேர் கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ம் ம் Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல அஸ்ட்ராலஜர் ராம்ஜி சுவாமிகள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், விஷ்ணு மாயா பேரே ரொம்ப அழகா ரம்மியமா இருக்கு கேட்கறதுக்கு.
ம்
ஆக்சுவலா அந்த விஷ்ணு மாயா அப்படின்றவங்க யாரு, இவங்களுக்கும் கேரளாக்கும் என்ன சம்பந்தம்?
விஷ்ணு மாயா அப்படிங்கிறது என்னென்னா, குட்டிச்சாத்தன் சுவாமின்னு சொல்லுவாங்க. சாத்தன் என்றால் சிறியவன், அதாவது வந்து பெரிய பொருளுடையவன் என்று பொருள். குட்டிச்சாத்தன் என்ன சிறிய உருவத்தில் பெரிய பொருளுடையவன் என்று பொருள். இப்போ அப்பனுக்கே பாடம் எடுத்த சுப்பன்லாம் நம்ம சொல்கிறோம் முருகப்பெருமானை. அந்த மாதிரி வந்து இவர்கள் வந்து சின்ன வடிவமாக இருந்தாலும் அவர்கள் பெரிய பெரிய காரியங்களை செய்பவர் சாத்தன், குட்டிச்சாத்தன் என்று அழைக்கப்படுகிறார். நம்மூர் சாத்தப்பன், சாத்தையா, இதெல்லாம் நம்மூர் சாமி, இங்கே இருந்தவங்க தான்.
ம்
இங்கே இருந்தவங்க கேரளாவுக்கு போய் விஷ்ணு மாயா அப்படின்னு ஒரு பேர். மாயானா மாயங்களை புரிபவன் என்று பொருள். அதனால் விஷ்ணு மாயானா விஷ்ணுவுடைய அவதாரமாக இருந்து மாயங்களை புரிபவன் என்பதால் விஷ்ணு மாயா என்று அழைக்கப்படுகிறார். இந்த சுவாமி ஏன் கேரளாவில் மட்டும் பிரபலம்னா, கேரளாவில் மட்டும்தான் நிறைய தாந்திரிக் காட்ஸை வழிபடுற முறை இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. அதர்வண வேதத்தில் சொல்லப்படக்கூடிய பிரத்யங்கராவாகட்டும், வராகி ஆகட்டும், விஷ்ணுமாயாகட்டும், இது போன்ற அதர்வண காட்ஸ் எல்லாம் கேரளா பீப்புள்ஸ் தான் வந்து கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கருப்பண்ணசாமி, மதுரை வீரன், ஒண்டி கருப்பு, சங்கிலி கருப்பு, இந்த மாதிரி தான்.
சங்கிலி கருப்பு,
இங்கே இருக்கிற உக்ர தெய்வங்களோட கான்செப்ட்ஸ்லாம் வேறு, அங்கே இருக்கிற கான்செப்ட்ஸ்லாம் வேறு. அதனால் இது கேரளா பேஸ்டு கடவுளாக அறியப்படுகிறார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேரளா அப்படின்னாலே வசியத்துக்கும் ஒரு சில விஷயத்துக்கும் வந்து பேர் போன இடம்னு ஏன் சொல்றாங்க சார்?
அது ஏன் சொல்கிறாங்கன்னா, இது ஒரு இமேஜினேஷன், அவ்வளோதான். எல்லா ஊர்லேயும் எல்லா பேரும் இருக்குது. கேரளாவில் வந்து என்னென்னா, அது தாந்திரிக் வேர்ல்டு, காட்ஸ் டிவைன் சிட்டிங்கிற மாதிரி, அந்த கண்ட்ரிங்கிற மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலாகாலமாகவே ஆன்மீகத்துக்கு பிரதான முக்கியத்துவமும் அனுஷ்டானங்களுக்கு பிரதான முக்கியத்துவமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க நம்மளை விட தமிழ் தமிழர்களை விட இந்த தாந்திரிக் மெத்தட்ஸில் நிறைய பவர்ஃபுல்லான ஆட்களாக அவர்கள் இருந்தார்கள். தமிழர்கள் வந்து இவர்களுக்கு தாந்திரிக்ங்கிறதுல ரொம்ப வீக்கு தான். நம்மளுடைய தாந்திரிக் மெத்தடாலஜிங்கிறது வேறு, அவர்களுடைய தாந்திரிக் மெத்தடாலஜிங்கிறது வேறு. ஸோ அதனால் அவர்கள் வந்து இதையே ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து கோவம் வந்தால் போய் சண்டை எடுத்து போய் சண்டை போட்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி மந்திர சக்திகளை இது பண்ணுறது, பந்தனம் பண்ணுறது, அந்த மாதிரி உச்சாடனம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் சிறந்து விளங்கினார்கள். அதனால் இப்போ நம்ம எப்படி வில்வித்தையில் சிறந்து விளங்கி நம்ம விளங்கினோம், வாள் வித்தையில் வ வேல் வீச்சில் நாம் சிறந்து விளங்கினோமோ அதுபோல் அந்த சேரளம் என்று அழைக்கக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள் தான். அதில் சேர நாட்டில் வந்து இலக்கியங்களும் இது போன்ற ம தாந்திரிகங்களும் அதிகமாக இருந்தது.
வசியமை என்பது உண்மையா?
நிச்சயம் உண்மை. அது சரியாக செய்கிறவங்க செய்யணும். இப்போ நாங்கள்லாம் தயாரித்து தரோம் வசியமை. இப்போ எங்களோட வசியமையை நீங்கள் பூசிட்டிங்கன்னா, இப்போ ஆணாக இருந்தால் எந்த பெண் மேலே ஆசைப்படுறீங்களோ அந்த பெண் அவர்களாக தேடி வந்து அவர்களை அடைவார்கள். க இது நாங்கள் பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா கணவன் மனைவி சண்டைக்காக பயன்படுத்துகிறோம். கணவன் மனைவி ஏதாவது சண்டை போட்டு டைவர்ஸு அது மாதிரி பிரிஞ்சிருப்பாங்க. இழந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கு நாங்கள் வசியமையை பயன்படுத்துகிறோம்.
பொதுவாக காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, அதாவது அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தாலும் சரி, மாமியார் வந்து ஒரு சில பேர், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு சில பேர் வந்து மருமகளும் தன்னோட மகனும் வந்து பிரியணும், அந்த அளவுக்கு அந்யூன்யம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சில கோளாறுகள் பண்ணிடுவாங்க.
மாந்திரிகங்கள்
மாந்திரிகம், அதாவது seyvinai, சூனியம் இந்த மாதிரி வச்சிருவாங்க. ராம்ஜி சுவாமிகள் என்றாலே ஜாதக பலன் சொல்லுவாரு, ராசி பலன் சொல்லுவாரு, நிறைய விஷயங்கள் ரொம்ப பிரமாதமா சொல்லுவார்னு மக்கள் மத்தியில எல்லாருக்குமே தெரியும். ஸோ மாந்திரீக ரீதியா நீங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவீங்களா?
நிச்சயமான நிறைய பேருக்கு சால்வ் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட மாமியார்களால் பாதிக்கப்பட்ட மருமகள்கள் நம்மக்கிட்ட வருவாங்க. இந்த மாதிரி என்னை வந்து கணவர் மனைவியை பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நான் என்னன்னே தெரில, நான் சொன்னால் என் வீட்டுக்காரர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு, அது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது பூஜைகள் செஞ்சு தருவோம். உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வசந்தம் வந்து தழுது. இப்போ அதாவது ஒரு நெருப்பு தான், அந்த நெருப்பை வச்சு நீங்கள் ஜோதியும் ஏற்றலாம், அந்த நெருப்பை வச்சு தீப்பந்தமும் பண்ணலாம், அந்த நெருப்பை வச்சு எதை வேணால் செய்யலாம். அந்த மாதிரி மாந்திரிகம் என்பது ஒரு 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 பாம் தான். அதை வச்சு நீங்கள் பாறையும் உடைக்கலாம், இன்னொருத்தர் வீட்டு கூரையும் உடைக்கலாம், அந்த மாதிரி தான்.
ஓ my God.
ஸோ அப்போ நீங்கள் எதுக்கு பயன்படுத்துகிறீங்கிறது தான் உங்களுடைய உன்னத. ஒரு கலை என்பது மனித குலத்திற்கு பயன்படும் போது தான் அதனுடைய முழுமை வடிவம் பெறுகிறது என்பதை நம்புபவன் நான்.
ம்.
ஸோ அப்போ ஜோதிடம் என்பது மாந்திரிகம் எனும் கலை வந்து அந்த ம அந்த ராட்சச மாமியாரிடமிருந்து அந்த மருமகளை விடுதலை செய்வதில் அடங்கியிருக்கிறது என் கலைக்கான வெற்றி.
பொதுவாக இந்த மாதிரி வசியமை தடவறதுக்குன்னு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? அது தட ஆ
உச்சந்தலையில் தடவணும். அது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கைகளால் வந்து உச்சந்தலையில் தடவி அவர்கள் சில மந்திரங்களை சொல்லும்போது அவங்க வசியமாவாங்க.
ம் ம் இந்த வசியமை என்பது வந்து எத்தனை நாளுக்குள்ள ஒரு நல்ல பலனை தரும் சார்?
இது வந்து ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடியது. நாற்பத்தெட்டு நாள் நம்ம இந்த பூஜைகளில் செய்வோம் விஷ்ணு மாயாவுக்காக.
க குட்டிச்சாத்தன், அது மாதிரி கருங்குட்டி, அகோரகுட்டி, குற்றிகல்ப சுவாமி போன்ற நிறைய தெய்வங்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் பூஜை செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலத்திற்குள் நாம் அதற்கான ரிசல்ட் தருவோம். இங்கே வந்தவங்க யாரும் வெறுங்கையோடு சென்றதில்லை. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே அவங்க பிரச்சனைகள் முடிந்து செல்வார்கள்.
கேரளாவில் வந்து இந்த குட்டிச்சாத்தான் கோயிலே வந்து இருக்கு. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த கோவில் காலடியை எடுத்து வச்சா அந்த கோவிலுக்குள்ளர வந்து உங்களோட பிரச்சனையெல்லாம் பஸ்பம் ஆயிடும்ன்றாங்களே சார், இது உண்மையா?
நிச்சயம் உண்மை. அதை பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் கூட நாங்கள் கூட கோயில் கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இங்கே ஊத்துக்கோட்டையில் கோயில் கட்டிகிட்டு இருக்கோம். அந்த கேரளா இருக்க கோயில் தமிழ்நாட்டு கோயிலுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் வந்து பெருமாள், அப்போ இங்கே இருக்கிற பெருமாள் பெருமாள் இல்லையான்னு கேட்குற மாதிரி இருக்குது. எல்லாம் பெருமாள் தான்.
ஆ.
ஸோ அதை நம்பி உள்ளே வர்றவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். குட்டிச்சாத்தன் என்பது தன்னை நம்பினவர்களை கைவிடாத ஒரு தெய்வம்.
ஆக்சுவலாக கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதாவது குட்டி சாத்தான் அப்படின்னாலே பொதுவாக நம்மளோட படங்கள்ல இருக்கட்டும் நிறைய பேர் வந்து ஒரு பேய் அப்படின்ற மாதிரி, it's negativity அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எப்படி ஒரு குட்டி சாத்தான் கோவிலுக்குள்ளர போய் அது எப்படின்னு எனக்கு புரியலையே சார்.
அங்கே தான் நீங்கள் வித்தியாசப்படுவீங்க. ஒரு தா துணைக்கால் தான் இருக்குது வித்தியாசமே.
ம்.
சாத்தன், குட்டிச்சாத்தன் அப்படின்னு பொருள் கொள்ளணும்.
ஓ தான்.
சாத்தான் என்பது வந்து வந்து பொருள் வேறு.
ஓ சாத்தன் சாத்தான்.
அப்போ சாத்தன், ஆமாம், சாத்தன் என்றால் பெரியவன் என்று மலையாளத்தில் பேர் சாத்தன்.
ஆ ஆ. ம் ம் ம்.
சாத்தன், சேத்தன், அது சாத்தன்கிற வார்த்தையிலேருந்து வந்தது தான் சேத்தன்.
சேத்தன். ம் ம்
அப்போ இந்த சாத்தன் அப்படின்னா வந்து பெரியவர் என்று பொருள்.
ம்
குட்டியாக இருக்கக்கூடிய பெரிய கருத்துக்களை சொல்லக்கூடியவர் குட்டி சாத்தன்.
ம் ம்.
அதை நம்ம வந்து குட்டி சாத்தான்னு மாற்றி பேயாக்கி விட்டால் அது நம்ம ப்ராப்ளம்.
ஆ.
ஆக்சுவலாக அது வந்து சாத்தான் கிடையாது, சாத்தன்.
பொதுவாக வந்து நிறைய பேர் சொல்லி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன், சாதாரண இங்கே உள்ள மைக்கும் கேரளா வசிய மைக்கும் வந்து பவரும் உருவும் அதிகம்னு சொல்றாங்களே சார், இது உண்மையா?
ஸோ அப்போ இருட்டுக்கடை அல்வாங்கிறது திருநெல்வேலியில் மட்டும்தான் கிடைக்கும்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்குதுங்கிறதுனால இப்போ காமனைஸ் ஆகிடுச்சு. இப்போ நான்லாம் போய் கேரளாவில் போய் ஆறு வருஷம் கற்றுண்டு வந்து அப்புறமா தான் இந்த விஷயம் மாந்திரிகம் எல்லாம் கற்றுண்டேன். என்னால் ஒரு என்னோடய மாந்திரிக சக்தியால் என்ன வேணால் செய்ய முடியும். இதை நான் தைரியமாக சொல்கிறேன், என்ன வேணால் செய்ய முடியும். ஸோ அந்த மா அதை வந்து நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான்.
இப்போ விஷ்ணு மாயாவை எப்படி சார் வழிபாடு பண்ணால் குடும்பத்தில் பிரச்சனை வராது?
நாங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் ரகசியங்கள்மா. அது வடக்கு திசை நோக்கி வைக்கணும், அதுக்கு இந்த பலி கொடுக்கணும், இந்த மத்து கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அது இது பண்ணும்போது அது உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். அதுக்கு முதல்ல விஷ்ணு மாயாவை வசியம் பண்ணணும், முதல்ல ஆவாகனம் பண்ணணும், ஒரு யந்திரம் வேணும், அதுக்கு ஒரு ஹோம காரியங்கள் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நீங்கள் நேர் இன் பர்சன் வரும்போது ஸ்ரீமடத்தில் கூட்டு வந்து உங்களுக்கு அந்த ஹோமத்தை கண்ணால் காட்டுவோம். அதை நீங்களே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த யந்திரத்தை வாங்கிட்டு போய் பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் வழிபடணும்.
இப்போ உங்ககிட்ட வந்து மாந்திரிக ரீதியா இந்த மாதிரி seyvinai சூனியம்ன்ற இந்த மாதிரி ரீதியா உங்ககிட்ட அணுகியிருக்காங்களா சார் மக்கள்?
நிச்சயம் டெய்லி அணுகுறாங்க. seyvinai இருக்குது குருஜி, எனக்கு பிளாக் மேஜிக் இருக்குது எடுத்து கொடுங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது எடுத்து கொடுங்க, எங்கள் குடும்பத்தை சேர்த்து வைங்க, எங்கள் சொத்து பிரச்சனையை தீர்த்து வைங்க, எங்கள் கா என் புருஷன் வந்து கள்ளக்காதல் வச்சுருக்காரு காப்பாற்றுங்க, என் புருஷன் குடிகாரன் காப்பாற்றுங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வராங்க. அத்தனை பேருக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் பாதித்து எத்தனையோ ஆயிரம் குடும்பங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறத பார்க்குறோம். விஷ்ணுமாயாவால் நிறைவேறாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து எந்த மாதிரியான சிக்கலான பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த கட்டை எடுத்துருவீங்களா சார்?
நிச்சயம் நிச்சயம். அது எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, அது சூன்யம் மந்திர ஜால பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ நம்ம சொல்ல seyvinai பில்லி சூன்யம் மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் அதை நாங்கள் உடச்சி அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி தருவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரா ஃபாரின் ப்ராஜெக்ட் வருது, இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வரணும், இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது, என் பேரில் வரணும், எனக்கு அது நடக்கணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க கூட அதை நாங்கள் சித்தி பண்ணி தரோம்.
ம். இப்போ ஒரு மனுஷனை பார்த்தா, இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களை அணுகுறாங்க, ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு உண்மையாலுமே வச சூனியம் இருக்கா இல்லையான்றது நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பூஜையில் உட்காந்த ஃபஸ்ட் டேவே தெரிஞ்சிடும்.
ம்.
Not only நாங்கள் வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னால், இங்கே இருக்கிற மாந்திரிகவாதிகள் எல்லாம் நெகட்டிவ் ஃபோர்ஸ்க்கு எதிராக மட்டும் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, விஷ்ணுமாயாங்கிற சக்தி யூஸ் பண்ணி அவருக்கு வர வேண்டிய பாசிட்டிவ் விஷயங்கள், அதாவது வந்து வருமானம், அவருக்கு வர வேண்டிய இது ப்ராஜெக்ட்டு, அவருடைய எதிர்காலம், அது எல்லாத்தையும் ப்ரீபோன் பண்ணி சீக்கிரமாக அவர் கிடைக்க வைக்கிறோம்.
ம்.
ஸோ நல்லதும் பண்ணுறோம், கெட்டது ரெமிடியலும் பண்ணுறோம்.
ஓ.
ரெண்டும் நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய உலகமெங்கும் கிளைண்ட்ஸு, வேர்ல்டு ஃபுல்லாக எனக்கு வந்து உலகமெங்கும் மொத்தமாக இருபத்தி நாலாயிரம் பேர் கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ம். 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 இந்த விஷ்ணு மாயா கோவில்ன்றது எந்த இடத்துல சார் இருக்கு?
என்னுடைய விஷ்ணுமாயா கோயில் வந்து நாங்கள் கட்டிகிட்டு இருக்கிறது ஊத்துக்கோட்டை அருகிலே வந்து வீரராகவபுரம்னு ஒரு இடத்துல விஷ்ணுமாயா கோயில் கட்டின்னு இருக்கோம். இந்தியாவிலேயே உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கோயிலாக, பெரிய பெரிய கான்செப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற ஒரு கோயிலாக நிச்சயம் அமையும். தமிழ்நாட்டுக்கு விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் என்பது இதுதான் முதல் கோயில்.
சிறப்பு சார். இப்போ உங்க கோவிலுக்கு வரணும் அப்படின்னா எந்த மாதிரியான நாட்கள்ல என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவீங்க சார்?
எந்த நாள் வேணால் வரலாம். அஷ்டமி நவமி அன்னைக்கு வருவது சிறப்பு, பௌர்ணமி அமாவாசை என்று வருவது சிறப்பு.
ம். ஓகே சார், அந்த கோவில் வந்து எப்போ கட்டி முடிப்பீங்க, எப்போ கம்ப்ளீட் ஆகும்?
எக்ஸ்பெக்டட் ஆன் மார்ச், மார்ச்சில் கட்டி முடித்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாலாம் ஏற்படுத்தலாம்னு இப்பயே பூஜைகள் போயின்னு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இப்பயே நம்ம வந்து சங்கல்பம் எடுத்துட்டு பூஜை பண்ணி தரோம். அது எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சவால் விட்டு சொல்லுகிறேன். வேலை இல்லையா, குழந்தை இல்லையா, கணவன் மனைவி பிரிவா, எதா இருந்தாலும் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நீங்கள் நம்பி வரலாம். விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் உங்களுக்கு வேண்டுவன தரும்.
இப்போ நிறைய பேருக்கு தம்பதிகளுக்கு வந்து குழந்தை தாமதமாகுது, குழந்தையின்மை பிரச்சனையும் இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பாக.
ஸோ அவங்க வந்து உங்களை அணுகுனா என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணி கொடுப்பீங்க, எத்தனை நாள்ல?
சந்தான சந்தான பிராப்தி பூஜைன்னு பேர்.
ஓகே, ஒரு மண்டலம்.
நாற்பத்தெட்டு நாள் எல்லாமே ஒரு மண்டலம் தான். ஆமாம், பிரேம பூஜைன்னு பேர், அது வந்து காதலுக்கு.
ம். ஓகே. ம்.
சந்தான பூஜைன்னு பேர், அது வந்து குழந்தைக்கு. சத்ரு சம்ஹார பூஜைன்னு பேர், அது வந்து எதிரிகளுக்கு.
எதிரிகளுக்கு.
அது மாதிரி நிலத்துக்கு. இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கும் ஒரு விதமான பூஜைகள் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, பல அதிசயமான உண்மைகளை நீங்கள் சந்திப்பீங்க.
ஸோ மக்களை இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ராம்ஜி சுவாமிகளை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஐயாவோட நம்பர் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கேட்டுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.